இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை காலை நேர முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
நான் தாருன்னு தெரியாம என்னோட விளையாட வந்துட்டானு. இன்றைக்கு தப்பி பேசிட்டானு. அவனால் என் கையில அகப்பட்டா நடக்கிற கதையே வேற. மூட்டை உடைச்சி சூப்பு காய்ச்சிருவேன். நான் தாருன்னு காட்டத்தான் போறேன். நான்
மைமூன் மைமூன் மைமூன், டக்குன்னு வாங்க டக்குன்னு வாங்க. உங்களோட சாச்சா உங்களோட சாச்சா நல்லாவே சூடாவே கொதிக்கிறாரு.
என்ன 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 என்ன? ஆ, ஐத்தானே ஐத்தானே சத்தம் குஷினி வரைக்கும் கேக்கு. நீங்க தான் என்ன சரி வத்தி வச்சிருப்பீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். எங்கட சாச்சா சும்மா சத்தம் போட மாட்டாரப்பா.
உங்களோட சாச்சாட சூட்டுக்கு நானா பலி? மைமூன் சும்மா இதுல என்ன போட்டு சிக்காக்கவானான்னு சொல்லிட்டு.
சரியப்பா, சரி சரி சரி, நீங்க சும்மா குழம்பாம என்னைய செய்தி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விசாரிங்கப்பா.
ஆ சாய்பு, நான் என்ன நடு ரோட்ல நின்று கொண்டு சத்தம். வீட்டுக்குள்ள வாங்க வீட்டுக்குள்ள வாங்க. இந்த மண்டை வெடிக்கிற வெயிலுக்கு தொண்டை காஞ்சா துண்டு வெடிக்க கோவம் வராமல் அழிக்கும். மைமூன் மைமூன் மைமூன், நான் நேற்று அந்த கொண்டு வந்த அந்த அந்த ரன் தமிழிக்கா உண்டிக்கும் அது டக்குன்னு வெட்டி எடுத்துக்கொண்டு வாங்க. உங்களோட சாச்சர தாகமும் பறக்கும் சூடும் பறக்குமோ.
சும்மா என் கோவத்தை கிளண்ட வேணாம் யூசுப்னானா. என்ன நடந்த என்று தெரியாம சும்மா வாய் கொப்பளிக்க வரவான சரியா?
ஆ, எங்கடவருக்கு எந்த டைம்ல எப்படி பேசுறேன்னு சொல்லி ஒரு இலவும் விருப்பமே இல்லை. நீங்க செல்லுங்களேன் சாச்சா, என்ன நடந்துச்சு? ஆ
லொஹர் தொலைக்கு பள்ளி பக்கம் போன மாயமோ வாங்க சொல்ல கொஞ்ச நேரம் இருந்துச்சு.
ஆ
அதனால கொஞ்சம் தூண்ல சாஞ்சிட்டு இருந்தேன்.
ம்
கண் அசந்த பாதி அசராத பாதி.
ஆ, அது என்ன சாச்சா, பள்ளியில சத்தமா?
ஹவுல் அடியில பெரிய சத்தம். அவசரப்படாம கேளுங்களேன். நாலஞ்சு சின்ன பொடியமாறு ஒழு எடுத்துட்டு தண்ணிய மத்தவனுக்கு வீசி அடிக்க, அவன் இவனுக்கு அடிக்க, எனக்கு பார்த்து கொண்டு ஈக்கலாம். பெய்த்து கோபம் பொத்திட்டு வந்துச்சு. டேய் டேய் நிப்பாட்டுங்கடா என்று சொல்லிட்டு தடுக்க போனேன். அப்போ அவனுள் அடிச்ச தண்ணி சலார் என்ன மூஞ்சில வந்து பட்டுச்சு இல்லையா?
அடடடட, என்ன அநியாயம் இது! இவனுவல் ஒழு எடுக்கிற பசந்தா இது. நான் என்றா காதை திருவி ரெண்டு குட்டு தான் குட்டி இருப்பனோ.
சும்மா வாய் வெட்டாம இருங்கப்பா. நீங்க நல்லா வெறும் பானை உடக்கத்தான். அதுக்கு எங்கட சாச்சா டீக்க மாட்டாரா இல்லையா அவர் சாச்சா?
நானும் சும்மா ஐக்கல மயமோ. தண்ணி அடிச்சவன்ட கழுத்தை கிட்டாலே கவ்வி அப்படியே தூக்கினேன். அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? படாரண்டு என் கைக்கு அடிச்சு போட்டு ஒத்து செதறி ஓடி பாஞ்சான் பாருங்க.
மாண்டி இவனுவல் புள்ளவளா?
நடந்ததை கேளுங்களேன். கீழே பாஞ்சவன் என்ன சொன்னான் தெரியுமா?
கிழமண்டா கிழவ மாதிரி இருக்கணும், எங்களை மட்டுப்படுத்த நீங்க தாரு என்று கேட்டானே ஒரு கேள்வி. நம்பினா நம்புங்க யூசுப் நானா, பொடியன் கால் கிலோ சைஸும் இருக்க மாட்டான். பேச்ச பாத்தீங்களா, அவன் தாரோட தாரண்டு தேடி பார்த்து நல்ல பாடம் படிப்பிக்காம விடமாட்டேன் சொல்லிட்டு.
கண்டுபிடிச்சு வேலை இல்லை சாஹிப் நானா. பெத்தவங்க நண்டு பொடியா எங்களோட பொடியன் அந்த மாதிரி வம்பு தும்புக்கெல்லாம் போறவன் இல்லைன்னு அடி அழிச்சு சொல்லுவாங்க. அதனால நீங்க பாட்டுக்கு பேசாம இருக்கிறதான் சுகம்.
அண்ணா எங்கடவர் செல்றேன் நெசன் தான் சாச்சா. ஓ, இந்த உட்டு போடுங்க உட்டு போடுங்க.
தொழுகையில மிக முக்கியமான ஒன்றுதான் ஒழு எடுக்கிறது. அதுல கூட கரிசனை காட்டாட்டி அவங்களோட தொழுகையோட நிலைமை நினைச்சு பாருங்க.
சரியா சொன்னீங்க சாஹிப் நானா. இந்த நேரத்துல எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது. அன்றைக்கு அசர் தோல பள்ளிக்கு போனேன். எனக்கு முன்னால இருந்து கொண்டு ஒரு இளந்தாரி பொடியன் ஒழு எடுத்த பசங்க பார்க்கணுமே. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள எல்லாமே முடிச்சு. சும்மா மெஷின் வேகத்துல அவன் ஒழு எடுத்த ஸ்டைல பார்க்கணுமே. சும்மா இந்த ரஜினிகாந்த் நினைப்பு. அவனை கொண்டே சுத்தி வர தெம்பிலி கோம்ப மாதிரி வலிச்சு மலிச்சு நடுவுல மட்டும் தேவாங்க மாதிரி கொஞ்சம் முடி வச்சிருந்தான். கை ரெண்டையும் ஹவுளுக்குள்ள போட்டு சடப்பட சட சடப்பட சடப்பட சில கராட்டி அடிக்கிற மாதிரி அடிச்சு அப்படி அப்படியே அந்த மிஞ்சி இருந்த அந்த கொண்டே ஸ்டைலா ரெண்டு பக்கம் இழுத்து விட்டான்.
இதுக்கு சொல்றது ஒழு இல்லை யூசுப் நானா, வாட்டர் கராட்டே. மூணு ஜாதி கல்லூரி இருக்காங்க யூசுப் நானா, அழுகல்ல, தொழுகல்ல, ஒழுகல்ல.
அது என்ன சாயிபு நானா அழுகல்ல?
அப்படி கேளுங்க, தந்த காரியத்தை அழுகையாலே சாதிக்கிறதான் அழுகல்ல.
அப்ப இந்த தொழுகல்ல
தொழுகைய பேணி பொலாம சும்மா கடமைக்காக மெஷின் மாதிரி கப்புட்டா கொத்துற மாதிரி தொழுகிறவங்க தான் அவங்க தான் தொழுகல்ல.
சரி, எல்லாம் சரி, எல்லாம் அது என்ன இந்த ஒரு கல்லன் ஒழு இல்ல ஒழு கல்லன்னு சொன்னீங்க. அப்படிப்பட்ட கல்லன் நான் ஒழு கல்லன்.
நிறையவே இருக்காங்க. ஒழுட சட்ட திட்டங்களை கொஞ்சம் பொருட்படுத்தாம புரூஸ்லி போல கராட்டே போட்டு ரஜினி ஸ்டைல ஒழு எடுக்கிறாங்களே, அவங்க தான் ஒழுகல்ல.
ஆ
அது சரி யூசுப் நானா, வந்த விஷயத்த விட்டு போட்டு எங்கெங்கோ சுத்துறீங்க. அந்த பொடியன் ஒழு எடுத்த ஸ்டைல சொன்னீங்க, அப்புறம் என்ன நடந்துச்சு?
அப்படியே தொலை போனான். சும்மா வைன் கொடுத்த ஜப்பான் போனிக்க மாதிரி பட் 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 பட்டுன்னு என்ன வேகம் என்ன வேகம் தெரியுமா? அப்ப அவன் சுஜூதுக்கு போற நேரம் அவன் அந்த ஹேண்ட் போன் ரிங் ஆயிடுச்சு. அதுவும் ஒரு ஹிந்தி பாட்டு சவுண்டு. சுஜூல இருந்து கொண்டே போனை பார்த்து கட் பண்ணினான். திரும்பவும் சுஜூது போறான். அந்த அந்த நேரம் திரும்பவும் ரிங் டோன், திரும்பவும் கட் பண்றான்.
இந்த போன் கரைச்சல் இவங்களுக்கு மட்டுமில்ல யூசுப் நானா, ஜமாத்தோட தொழும் போதே இந்த போன் சத்தம் கேட்டாலே அவனுக்கும் டிஸ்டர்ப், மத்த தொழுறாக்கும் டிஸ்டர்ப் இல்லையா? இதை எப்படித்தான் நிப்பாட்டுங்க?
ஓ
அல்லாவோட தொடர்பு பிடிக்கும் போது பொதுமக்களோட தொடர்பு நிறுத்துங்கன்னு போர்டே போட்டு வச்சிருக்குது. இவங்களுக்கெல்லாம் என்ன போர்டு போட்டும் சரி வராது யூசுப் நானா.
ஓ, இன்றைக்கு தொலை போனா ஆயிரத்தெட்டு யோசனையோட தான் தொழுறாங்க. தக்பீர் கட்டினாலும் இபிலிச கட்ட முடியாம தடுமாறுறாங்க.
சரியா சொன்னீங்க யூசுப் நானா, சரியா சொன்னீங்க.
ஆ, அன்றைக்கு எங்கட அந்த சங்கீதாத்தாட வீட்டுக்கு நான் கோப்பி தூள் எடுக்க போனேன்.
ஆ,
சங்கீதாத்தா தொழுதுட்டு இருந்தா. அவ தொழுது முடிகிற வரைக்கும் அவட மகளோட நான் பேசிக்கிட்டே இருந்தேன். நான் அவட மகளை பார்த்து, இங்க பாருங்க பூ, அன்றைக்கு கோப்பி தூள் உங்களோட வீட்டுல இல்ல, அதனால பக்கத்து தெரு பரித மாமி கிட்ட நான் வாங்கினேன். கோப்பி பேக்கெட்டும் பெருசு, விலையும் குறைச்சல் அப்படின்னு தான் நான் சொன்னேன். அப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன நடந்துச்சு மைமூன், என்ன நடந்துச்சு?
அந்த தக்பீர் கட்டி தொழுது கொண்டு இருந்த அந்த சங்கீதாத்தா தக்பீர் பிச்சு போட்டு பிச்சு வாக்குல ஏண்ட மூஞ்சில பாஞ்ச பசுந்த நீங்க பாக்கணுமே மாண்டி. இந்த பாருங்க தாய்மோன், நாங்க கோப்பி கோட்டையில இல்ல, கண்ட கிண்டது வரல கலந்து கொடப்படம் செய்யறதும் இல்ல. எங்கட கோப்பி தூள் ஒரிஜினல், பரிதாட்ட மாதிரி பச்சை புண்ணாக்கு தூள் இல்ல. இப்படி சொல்லிக்கிட்டே போனோம் மாண்டி. பாத்தீங்களா பரிதாத்தாட தொழுதுக தொழுகிட்ட பசந்து தக்பீர் கட்டினது மனசுக்குள்ள துன்யா யோசனை அவருக்கு.
அவ தொழுத பசந்து
டிக்டாக்ல போட வேண்டிய செய்தி இல்லையா?
இத மைமூன் சொன்னதுமே எனக்கு ஜாலி செய்தி வந்து நினைவுக்கு வந்துட்டு சாஹிப் நானா.
அது என்ன செய்தி யூசுப் நானா?
இந்த இந்த எங்கட எங்கட சுல்தான் ஹசரத் சொன்ன ஒரு செய்தி தான். அன்றைக்கு அவர் அசர் தொழுகை ஜமாத் செஞ்சுட்டு இருந்தாராம். தொழுகை முடிஞ்சதும் அவருக்கு ஒரு டவுட், தொழுவிச்சது மூணு ரக்காத்தா நாலு ரக்காத்தான்னு ஒரு ரக்காத்து மிஸ் ஆயிட்டுதோன்னு சொல்லி தொழுது முடிஞ்சதும் விசாரிச்சிருக்காரு. அப்ப அங்க நின்று எங்கட அந்த புகாரி காக்கா என்ன சொன்னாரு தெரியுமா?
என்ன என்ன சொன்னார் யூசுப் நானா?
கேட்டுக்கங்க. அவரு ஹசரத்தை பார்த்து, ஹசரத் சக்கு பிக்கு சிக்கல் ஒண்ணுமில்ல, நீங்க ஷுவரா நாலு ரக்காத்தான் தொழுவிச்சீங்க என்றாராம். அதுக்கு ஹசரத், அது எப்படி புகாரி காக்கா அடிச்சு சொல்றீங்க, எனக்கே மூணு மூணா நாலாண்டு குழப்பமா இருக்கிறேன்னு சொன்னாராம்.
அடடா, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
புகாரி காக்கா என்ன சொன்னாரு தெரியுமா?
ஹசரத், சும்மா மூணு ரக்காத்தா நாலு ரக்காத்தான்னு குழம்ப வாணும். அடிச்சு சொல்றேன், நாலே தான். நல்லா கேட்டுக்கோங்க. நான் தக்பீர் கட்டினா நாலு ரக்காத்துலேயும் நாலு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். முதலாம் ரக்காத்துல ஃபேஸ்புக் ஞாபகத்துக்கு வரும். நான் போட்ட ஹதீஸுக்கு தார் தார் கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்ப்பேன். ரெண்டாம் ரக்காத்துல வாட்ஸ்அப் குரூப் ஞாபகப்படுத்தி பார்ப்பேன். மூணாவதுல யூடியூப் கிரைம் கேஸ்கள் வருது இல்லையா, அது நினைவுக்கு வரும். நாலாவது ரக்காத்துல கூகுள்ல நான் பைத்தி எதை எதை தேடலாம்னு யோசிச்சு பார்ப்பேன். இன்னைக்கு நாலு ரக்காத்துலையும் நாலு விஷயத்தை நினைச்சு பார்த்துட்டேன். அதனாலதான் உறுதியா சொல்றேன் ஹசரத், நீங்க அசரு நாலு ரக்காத்தான் தொழுவிச்சீங்க.
இப்படி சொன்னதும் சுல்தான் ஹசரத் அப்படி ஆடி போயிட்டுட்டாராம். எப்படி இருக்குது இவங்களோட தொழுக?
அத பத்தி மட்டும் பேசவானோம், அத பத்தி மட்டும் பேசவானோம். எல்லாமே இப்ப மறுபக்கம் தான், புட்ட பக்கம் தான்.
வாங்க மாஸ்டர், வாங்க வாங்க வாங்க. இன்றைக்கு தொழுகையில பேணிப்பில்லாத பத்தி நாங்க பேசிக்கொண்டிருந்தோம்.
நீங்க மட்டும்தான் களத்துக்கு குறைச்சல் மாஸ்டர், டைமுக்கு வந்துட்டீங்க பாருங்க.
உண்மையிலே பேச வேண்டிய சப்ஜெக்ட் தான். மிச்சம் எதுக்கு நேத்து நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன், கேட்டுவாங்க ரெண்டு பேரும். எங்கிட்ட ஸ்ரீலங்காவும் ஆப்கானிஸ்தானும் அடிச்ச கிரிக்கெட் மேட்ச்ல சூடான கட்டம், விறுவிறுப்பான கட்டம்.
ஆ
பொடிய மாதிரிலாம் டிவியை வந்து அப்படியே சூழ்ந்து கொண்டு எப்படியா பரபரப்போடிக்க நேரம்.
ம் என்னாச்சு மாஸ்டர், கரண்ட் கட் ஆயிடுச்சா?
அதொன்றும் இல்ல, தொழுகைக்கான பாங்கு சத்தம் கேட்டுச்சு.
அல்லாஹ் அக்பர்.
வீட்டுக்கார மனுஷன் ஓடி போய்த்து டிவியோட சவுண்ட குறைச்சாரு.
ம்
அப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன நடந்துச்சு மாஸ்டர்?
உடனே அந்த ஆள்ட மகன்காரன் அவளோட கையில இருந்த அந்த ரிமோட் கண்ட்ரோல படிச்சு அடிக்க போயிட்டான். இன்றைய பொடியம்மா இருக்காங்களே இந்த இளைஞர் சமுதாயம் இதையெல்லாம் ஒரு பொருட்டா கணக்கெடுக்கிறதே இல்லை. பாங்கு சொன்னதும் அஞ்சு நேரம் பள்ளிக்கு போறது கட்டாயம். ஆனா அப்படி வாரவங்க மிச்சம் மிச்சம் குறவு.
சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க.
சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க. நீங்களே பாங்கு சொன்ன டைம்ல போனை சொரண்டி சொரண்டி நிக்கிற மனுஷன் தானே.
மைமுன் மாமன் சும்மா இந்த எது பேத்த வரவானாம். இந்த பொம்பளைக்கு என்ன என்ன திண்டாட்டித்தான் பத்தியமே இல்லையே. நீங்க சொல்லுங்க மாஸ்டர், நீங்க சொல்லுங்க, நீங்க கதையை சொல்லுங்க.
ஆஹ் இந்த அமல் இபாதத் என்கிறது இந்த நகையும் சதையும் போல யூசுபுனானா எப்போ நெருக்கமாவே ஈக்கணும். வெளிநாட்டுக்கு போறவங்க காலே அந்த நாட்டு பாசைய அந்த நாட்டு நடப்பெடுப்புகளை எவ்வளவு சீக்கிரமா படிச்சு கொண்டாங்க. ஆனா தொழுகை விஷயத்துல ஒன்றுமே தெரியாத தொத்த பவமாயிக்காங்க. பேர புள்ளில கண்ட வயசுல தொழுகை பத்தி தெரியாதவங்க மிச்சம் பேர் இருக்கிறாங்க. மிச்சம் கவலையான விஷயம் யூசுபுனானா.
மாஸ்டர் அதன்தான் நெசம் மாஸ்டர், அதன்தான் நெசம்.
இன்றைக்கு பசந்து பசந்தா பள்ளிவாசல் கட்டுறாங்க. அஞ்சு நேர தொழுகை கல்ல ஜும்மா தொழுகைக்கு தாக்கட்டு வச்சுக்கொண்டா இன்றைக்கு பள்ளி கட்டுறாங்க. அது மாதிரி தான் எனக்கு படுது.
அது என்ன மாஸ்டர் புது கதை?
புதுக்கதை இல்லை, இது நடக்கிற கதை. அஞ்சு நேர தொழுகைக்கு போனா அங்க ஒரு சப்பு அரை சப்பு தான் நாக்களிக்கிறாங்க. சொபுக்கு அப்படியும் இல்லை, வாரசன ஜும்மாவுக்கு மட்டும்தான். அதுவும் எப்படி அதில் பயான் முடிஞ்சு கடைசி நேரத்துல அந்த டக் பக்கண்டு ஒல்லு எடுத்துக்கொண்டு வந்து ரெண்டு ரக்காத்தையும் தொழுது முடிச்சிட்டு வெளியில பாயிரம் மிச்சம் மிக்கிறாங்க. ஏதோ ஜும்மா இன்றைக்கு வந்து கடைசி ரெண்டு ரக்காத்தோடு எல்லாம் சரியான நினைப்பா முடியுது.
அதோட மாஸ்டர் பள்ளிக்குள்ள பயம் நடந்து கொண்டிருக்கும்.
ஆ.
சில பொடியன்மார்கள் பள்ளி படியில இருந்து கொண்டு போன்ல முழு உலகத்தையுமே ரவுண்ட் அடிக்கிறானுவர்.
உண்மையான சரி. நான் ஒத்தண்ட போன புடுங்கி வீச போனேன். வீச போன நேரம் அவனோட வாப்பக்காரன் என்கிட்ட கேம கேக்கு வந்தார் இல்லையா?
பெத்தவங்களே இப்படி என்றா மத்தவங்கள பத்தி கேட்கவா ஓணும்? அதே ஃபத்துவா தக்குவா ரெண்டு முக்கியம். ஃபத்துவா என்கிறது நாங்க தொழுது சலாம் குடுக்கத்தோட முடிஞ்சு. ஆனா தக்குவா அப்படி இல்லை, தொழுது முடிஞ்ச பிறகும் தொடர் தொடரா வாருது, தொடர வேண்டியது. முக்கிய அவுராதுகள், இஸ்திஃபார், துவா, இந்த பிரார்த்தனை செஞ்சு அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அதெல்லாம் எங்கட மூத்தவன் காட்டி தந்த வழிகள். ஆனா இன்றைக்கு என்ன நடக்குது?
செல்லி வேலை இல்ல, வழிகாட்ட வேண்டிய பெற்றோரே அவங்கள விட துணங்கி வராங்க.
ஆஹ்
ஆக்களை கடந்து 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 போய்த்து முன் வரிசையில ஈக்க பாக்குறாங்க.
பாருங்க, இன்றைக்கு சில வெளிநாடுகளிலும் இதே நிலைமைதான். தொழில் தொழில் பணம் பணம்னு ஓடுறாங்க. ஜும்மாவுக்கு போகாமல வேலை. கடைசியா ஒரு விஷயத்த சொல்ல கேட்டுக்கோங்க. வெளிநாட்டுல ஒரு ஊர்ல இருந்து ஒரு பாட்டி வேறொரு நாட்டுக்கு போயிருக்காங்க.
ஆ
முஸ்லிம்கள் நிறைஞ்ச அந்த ஊர்ல ஒரு பள்ளிவாசலும் இல்லையா.
ஆ.
பாருங்க, மார்க்க ஒழுங்குமுறைகளும் அங்க இல்லையா. பள்ளிவாசல் கட்ட சில கலெக்ஷன் வந்திருக்கிறாங்க. இவங்க நினைக்கிற நேரம் கவலையா இருக்குது இந்த யூசுப் நானா.
அப்ப யூசுப் நானா மாஸ்டர், நான் போயிட்டு வரவா?
சரி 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 சரி, வெயிட் வாங்க வாங்க வாங்க.
சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூடுதாபனம் முஸ்லிம் சேவை.